ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் ரேமா ஜேசி டிவி சார்பாக வாழ்த்துகிறோம். இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானிக்கும் முன்பாக ஒரு சின்ன ஜெபம் பண்ணுவோம். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் நன்றியோடுமே நாங்கள் துதிக்கிறோம். நாங்கள் தியானிக்கப் போகிற வார்த்தைகள் வசனங்கள் எல்லாம் ஆவியானவரால் கிருபை பொருந்தின வார்த்தைகளாய் இருக்க உதவி செய்தருளும். இந்த ஒவ்வொரு வார்த்தைகளையும் எங்கள் ஆன்மீக வாழ்வுக்கு பிரயோஜனமாக இருக்க உதவி செய்யும். ஆசீர்வதிங்கப்பா, தொடர்ந்து காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆச்சரியமான ஒரு வசனத்தை ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். நித்திய ஜீவனை தருவேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். புது வருடம் பிறந்திருக்கிறது. ஏராளமான வாக்குத்தத்த வார்த்தைகளை நம்ம தியானிக்கிறோம். எல்லா ஊழியங்களிலும் விசுவாசிகளும் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கும் வாக்குத்தத்த அட்டை கொடுக்கப்படுகிறது. இந்த வாக்குத்தத்த வார்த்தைகள், இத்தனை வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. ஆனால் ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே என்பதும் அப்படி சொல்றார். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம் என்றால் மற்ற வாக்குத்தத்தம் எல்லாம் கிடையாதா? இது ஒன்றுதான் வாக்குத்தத்தமா? பவுல் எழுதுகிறார், அனைத்து வாக்குத்தத்தங்களும் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. இப்ப இயேசு கிறிஸ்துவுக்குள் அனைத்து வாக்குத்தத்தங்களும் இருக்கு. ஏன்னா அவர் தானே வார்த்தை. வார்த்தையில் உள்ள காரியங்களை தான் எடுத்து வாக்குத்தத்தமாய் சில காரியங்களை, ஆசீர்வாதமான காரியங்களை நம்ம வாக்குத்தத்தம்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப இயேசு கிறிஸ்து வார்த்தையாய் வெளிப்பட்டவர், அவருக்குள்ளே அனைத்து வாக்குத்தத்தங்களும் ஆமென்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அந்த இயேசு கிறிஸ்துவை தான் நாம் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் என்றால் அனைத்து வாக்குத்தத்தங்களுக்கும் நாமே சொந்தக்காரர்கள். அல்லேலூயா, பிரைஸ் the Lord. பிரியமானவர்களே, அனைத்து வாக்குத்தத்தங்களையும் தனக்குள்ளே வைத்திருக்கிற இயேசு கிறிஸ்து நமக்கு சொன்ன ஒரே ஒரு வாக்குத்தத்தம் நித்திய ஜீவனை தருவேன் என்பதே. அப்ப வாக்குத்தத்தம் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே செல்வதற்கு நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதுதான் அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். அந்த வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு இந்த உலக வாழ்க்கை நமக்கு பயிற்சியக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலக வாழ்க்கையிலே நாம் அந்த உலகத்திற்கு, அதாவது நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்வதற்கு இந்த உலக வாழ்க்கையிலே நம்ம கஷ்டங்களோடு குறுகலான பாதையிலே ஆண்டவரை பின்பற்றி நடக்கும் பொழுது இடையிடையே நமக்கு ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதங்கள் தான் அவருக்குள் இருக்கிற இந்த மற்ற வாக்குத்தத்தங்கள் எல்லாம். ஏ இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து வந்தாங்க. செங்கடல் மறிச்சுது, பதறி போனாங்க. ஆண்டவர் மிகப்பெரிய அற்புதம் செய்து செங்கடலை ரெண்டாக பிளந்து இந்த ஜனங்களை உள்ளே நடக்க பண்ணார். ஒரு சண்டே கிளாஸ் டீச்சர் சொன்னாங்களாம், ஏய் இதெல்லாம் பெரிய அற்புதம்னு நினைக்காதடா, செங்கடல் ஆழமே கணுக்கால் அளவு தான் அதுக்கு ஆழமே இருக்கும், சும்மாவே நடந்து போகலாம். அது இந்த இரவு முழுவதும் காத்தடித்த உடனே தண்ணி விலகுமா. இந்த டீச்சருடைய கண்டுபிடிப்பு, டீச்சருடைய கண்டுபிடிப்பு இல்லை, அப்படி ஒரு போதகர் ஒரு ஆள், அப்படி ஒரு நான் பெண்டிகாஸ்டல் பாஸ்டர் ஒருத்தர் அப்படி காமெண்ட்ரி எழுதி வச்சிருக்கார். அதனால அப்படியே அந்த இஸ்ரவேல் ஜனங்கள் நடந்து போயிட்டாங்களாம். இதெல்லாம் பெரிய அற்புதம்னு நினைக்காதடா, இயற்கையாய் நடந்தது, அதான் அற்புதம்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னாங்களாம். ஒரு பையன் எந்திரிச்சிடான், டீச்சர் அது அற்புதம் தான் டீச்சர். எப்படிடா சொல்கிற? கணுக்கால் அளவு தான் தண்ணி இருக்கும் நீங்கள், அதுவும் இந்த இரவு முழுவதும் கீழ்காற்று அடித்ததில் அந்த தண்ணி விலகி வழி கொடுத்துருச்சுன்னு சொன்னீங்க. அப்போது கொஞ்சோல ஒரு அரை அடி கூட தண்ணி இல்லைன்னு சொன்னீங்க. அதில் இஸ்ரவேல் ஜனங்களெல்லாம் நடந்து போனாங்க. பின்னால் எகிப்து இராணுவம் அந்த தண்ணியில் முங்கி செத்து போச்சாமே. அப்போ அது அற்புதம் தானே. ஆண்டவருடைய வேத வசனம் சொல்லுகிறது, அவர்கள் செங்கடலை தாண்டி வந்தாங்க. முதல் தடை செங்கடல் தாண்டின உடனே மகிழ்ச்சி, ஒரே தோத்திர ஆராதனை தான் மீரியாம் தலைமையில்.
மிகுந்த சந்தோஷமா அவர்கள் காப்பாற்றப்பட்டுட்டோம், இச எகிப்து இராணுவம் அழிக்கப்பட்டுட்டுன்னு சந்தோஷமா அப்படி நடந்து போறாங்க. குடிக்க தண்ணி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை. மூணு நாள் தா தண்ணி தாகம். பொதுவாக ஹியூமன் பாடி ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் தண்ணி குடிக்கணும் குறைஞ்சது. இவங்க வேற பாலைவனத்தில் வேற போயிட்டு இருக்காங்க, மூணு நாளாக தண்ணி இல்லை, பயங்கர தாகம். அப்போ முறுமுறுத்தாங்க. ஒரு கிணறு இருந்துச்சு, ஓடி போய் பார்த்தாங்க, தண்ணி ரொம்ப கசப்பு, வாயில் வைக்க முடியல. ஆண்டவர் அங்கேயே அற்புதம் செய்து இனிமையான தண்ணீராய் மாற்றி கொடுத்தார். அந்த மாறாவின் தண்ணீருக்கு அடுத்து இவர்கள் நடந்து வர்றாங்க. கொஞ்ச தூரத்தில் ஒரு அழகிய தோட்டம், பன்னிரண்டு நீரூற்றுகள், எழுபது பேரிச்சை மரங்கள். வனாந்திரத்தில் பாலைவனத்தில் ஆங்காங்கே சில சோலைகள் இருக்கும், பாலைவன சோலை. பாலைவனம்தான், மணல் காடு தான். அங்கங்க நீரூற்று வந்து அங்கே கொஞ்சம் செழிப்பு பேரிச்சை மரங்கள் ஆண்டவர் உண்டாக்கி வச்சிருக்கிறார். பன்னிரெண்டு நீரூற்றுகள் இருந்துச்சு. இவங்க கொஞ்சம் முறுமுறுக்காம கொஞ்சம் எட்டி நடந்திருந்தா அவர்கள் அந்த நீரூற்றுக்கே போயிருந்திருக்கலாம். ஆனால் பாவ முடியல, ஆண்டவருடைய அன்பு அதிகம். அதனால மாறா கசப்பான தண்ணியை மதுரமாய் மாற்றி கொடுத்து பனிரெண்டு நீரூற்றுகள். பிற்காலத்தில் அதை காமெண்ட்ரி எழுதும்போது சொல்கிறாங்க, அந்த பனிரெண்டு நீரூற்றுகளும் பனிரெண்டு அப்போஸ்தலர்களை குறிக்கும். பதினோரு அப்போஸ்தலர்கள், அப்புறம் பவுல், பன்னெண்டு பேர். இவர்கள் தான் நீரூற்றாய் வாழ்ந்தார்கள். ஜனங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்து, நீரூற்றுனாலே அது ஜனங்களுக்கு ஆசீர்வாதம். ஆமென். எனக்கு அன்பானவர்களே, எழுபது பேரிச்சை மரங்கள். ஆண்டவருக்கு ஒரு எழுபது சீசர்கள் இருந்தாங்க. கனி கொடுக்கிற வாழ்க்கை. ஆண்டவருடைய பிள்ளைகள்னாலே ஒன்று அவன் நீரூற்றா இருக்கணும், அல்லது கனிதரும் திராட்சை செடியா இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகள்னாலே அவங்க வாழ்றாங்களோ இல்லையோ, அவங்க மூலமா மற்றவர்கள் வாழணும். பேரிச்சை மரம் பேரிச்சம்பழங்களை சாப்பிடுமா? பேரிச்சை மரத்துல பழங்களுக்கு தான் மற்றவர்கள், நாம மற்றவர்கள் சாப்பிடுவாங்க. கிறிஸ்தவ வாழ்வுங்கிறதே மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமான வாழ்க்கை. அன்னை தெரசா வாழ்ந்தாங்க பாருங்க. அவர்களுக்கு கோல்டன் பாஸ் கொடுக்கப்பட்டது, நோபல் பரிசு கொடுக்கப்பட்டது. அந்த பரிசு பொருள் அத்தனை லட்சங்கள் அந்த காலத்தில், இன்றைக்கு கோடிகள், அத்தனை லட்சங்களையும் அப்படியே கொண்டு வந்து அந்த அனாதை தொழுநோயாளிகளுக்கு தான் கொடுத்தார். தனக்கென்று அம்மா எடுத்துக்கிடவே இல்லை. அவர்கள் மரித்த பொழுது ரெண்டே ரெண்டு செட்டு ட்ரெஸ் மட்டும்தான் இருந்துச்சு. அதனால தான் எப்ராஹிமை பற்றி சொல்லும் பொழுது அவன் தனக்குத்தானே கனிகளை கொடுத்து கொள்ளுகிறான். ரொம்ப பேர் கிறிஸ்தவ வாழ்க்கைக்குள்ளே வந்து ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டு அந்த ஆசீர்வாதத்தை தனக்கே வச்சுக்கிடுவாங்க. அவர்கள் தங்களை வளர்த்து கொள்வார்கள். அவர்கள் மூலமாய் அநேகர் ஆசீர்வதிக்கப்படணும். அவங்க ரொம்ப லோ லெவலில் தான் இருப்போம் இருக்கணும். அதான் தேவனுடைய திட்டம். பவுலை போல, அன்னை தெரசாவை போல, ராக்லண்ட் ஐயாவை போல, ஜான் தாமஸ் போல, மர்காஷியஸ் போல தங்களை முழுவதுமாய் மறைத்து கொண்டு தங்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்தாமல் தனக்கு வருகிற எல்லாவற்றையும் மக்களுக்கே பகிர்ந்து கொடுக்கிற தேவ மனிதர்கள். அதுதான் கிறிஸ்டியானிட்டி, அதான் கிறிஸ்தவ வாழ்வு. இன்னைக்கு ஏன் கிறிஸ்தவ ஊழியர்களை எல்லாரும் ஏசுறாங்க ஏசுறாங்கன்னா ஏன் ஏசுறாங்க? அவர்கள் எல்லாம் எப்ராஹிமை போல தனக்குத்தானே கனி கொடுத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது, நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையிலே சுதந்திரித்துக் கொள்ள நாம் ஆண்டவருடைய வழியிலே நடந்தாக வேண்டும். இந்த ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்திலே இவ்வளவு செய்திகள், இன்னும் நிறைய செய்திகள் உண்டு. இந்த ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரத்தில் உள்ள முத்தாய்ப்பான செய்தி, நித்திய ஜீவனை அவர் நமக்கு வாக்களித்திருக்கிறார். அவரை பின்பற்றி வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த உலகத்திலும் அற்புதமான ஒரு வாழ்க்கை, மறு உலகத்திலே நித்திய ஜீவன். அப்போஸ்தலர்கள் ஆண்டவரை பின்பற்றி வந்தவர்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டுத்தான் அவரை பின்பற்றி வந்தார்கள். தொழிலை விட்டார்கள், அப்பா அம்மாவை விட்டார்கள், பணம் காசை விட்டு விட்டார்கள், எல்லாவற்றையும் விட்டு விட்டு அவர் பின்னால் அப்படி நாடோடியா வந்துட்டாங்க. ஊழியம் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் இயேசுநாதர் அவர்களை பார்த்து கேட்டார், எப்பா எல்லாத்தையும் விட்டுட்டு என் பின்னால வந்தீங்களே, உங்களுக்கு ஏதாவது குறை இருந்துச்சா? ஒரு குறை இல்லை ஆண்டவரே. அதன் பிறகு ஆண்டவரிடத்திலே ஒரு நாள் கேட்டார்கள் சீஷர்கள், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றி வருகிறோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? மனித இயல்பு அது. நாம் ஒரு காரியத்தை செய்தால் இதனால நமக்கு என்ன லாபம்? ஆண்டவர் கேட்டார் அவர்களிடத்துல, எல்லாவற்றையும் விட்டு விட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஆண்டவர் சொன்னார், மறுஜென்ம காலத்தில் என் கூட நீங்க இருப்பீங்கப்பா. இதை விட உங்களுக்கு வேற என்ன வேணும்? இந்த உலகத்திலையும் என் கூட நீங்க இருக்கிறீங்க, மறு உலகத்திலையும் என் கூட இருப்பீங்க. நான் எங்க உட்கார்ந்துருக்கேனோ அங்கதான் உங்க பன்னெண்டு பேருக்கு சீட்டு. நான் சிம்மாசனத்துல தான் உங்களுக்கும் பன்னிரெண்டு சிம்மாசனம். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே நீங்களும் இருப்பீர்கள். பனிரெண்டு மூப்பர்களை யோவான் பார்க்கிறார் பரலோகத்தில். ஆண்டவர் இந்த வாக்குத்தத்தம் கொடுத்தார். எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்னை பின்பற்றி வர்றீங்களே, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம்னா, ஆண்டவரை பின்பற்றி போனால் நமக்கு உலகத்தில் ஒன்றும் கிடைக்காதுப்பா, ஒன்றும் கிடைக்காது. நமக்கு ஏதாவது பணம் வந்தால் கூட அதை மற்றவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு ஆண்டவர் சொல்கிறார். எல்லா மிஷினரிகளும் அப்படி தான் வாழ்ந்தாங்க. அந்த வழியில் தான் நம்ம வாழணும். சரிப்பா, எல்லாத்தையும் கொடுத்தாச்சு. அப்போ நம்ம கடைசி வரை இந்த பூமியில் நம்ம வந்து ஒரு ஓட்டாண்டியாக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கணுமா? ஆமாம். மறு உலகத்தில் இயேசுநாதரோட மறந்துருப்போம். இதையே சொல்கிறீங்களே, இந்த உலகத்தில் நாங்கள் சந்தோஷமாக வாழண்டாமா? தவறாக புரிஞ்சுக்கிட்டு அந்த வசனத்தை. அவர் சொன்னார், எல்லாவற்றையும் விட்டு விட்டு என் பின்னால் வந்தீங்களே, உங்களுக்கு ஏதாவது குறை இருந்துச்சா? அதாவது இந்த உலகத்தில். அப்போ அப்போஸ்தலர் சொன்னாங்க, ஒரு குறை இல்லை ஆண்டவரே, உங்கள் பின்னால் வந்தோம், மகிழ்ச்சியாக இருக்கு, நிறைய அற்புதம் நடக்கு, நிறைய அடையாளங்கள் நடக்கு, நிறைய காணிக்க வருது, அதெல்லாம் பிரித்து மற்றவங்களுக்கு கொடுத்துட்றோம், மகிழ்ச்சியாக இருக்கு. எங்களுக்கு அந்த ஒரு ட்ரெஸ் தான், ஆனால் சாப்பாட்டுக்கு ஒரு குறை இல்லை. அந்த காலத்தில் சாப்பாடு தான் பெரிய பிரச்சனை. சாப்பாடும் எக்ஸ்ட்ரா ஒரு ட்ரெஸ், மாற்று வஸ்திரம், மறு ஒரு பேண்ட்டு சட்டைங்கிறதே பெரிய விஷயம். இன்னைக்கு கூட ஆப்பிரிக்கா நாடுகள், சில நாடுகளில் சில ஆதிவாசி இனங்கள் மத்தியில் ஒரு ட்ரெஸ்ஸு கூட அதே பெரிய பணக்காரன். ரெண்டு ட்ரெஸ் வச்சா பணக்காரன், ரெண்டு மாற்று வஸ்திரம் இருந்தால் பணக்காரன். ஒரு ட்ரெஸ்ஸோடு தான் வாழ்வார். அப்படித்தான் அப்போஸ்தலர் காலத்தில் இருந்தாங்க. அதனால தான் அவங்க சொன்னாங்க, உங்கள் கூட வந்தோம், எங்களுக்கு ஒரு குறை இல்லை, சாப்பாடு கிளீனாக கிடச்சிருச்சு. அப்ப ஆண்டவர் சொன்னார், இந்த உலகத்தில் என்னை பின்பற்றி நீங்கள் வந்தால் உங்களுடைய பேசிக் நீட்ஸ் எல்லாம் சந்திக்கப்படுகிறது. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க வீடு, இது தவிர வேறு என்ன வேணும்? சமீபத்திலே ரிட்டையர்டு, அரசு பணியிலிருந்து ரிட்டையர்டான என்னுடைய நண்பன் அவர் சொன்னார், எல்லாம் வீடு கட்டுறாங்க, இந்த மாடி எதுக்கு கட்டுறாங்கன்னு தெரிலன்னார். நான் சொன்னேன், ஏன் அப்படி சொல்கிற? மாடி எவ்வளோ வசதி, நாளைக்கு நமக்கு பிள்ளைகள்லாம் வரும், அந்த பிள்ளைகளுக்கு திருமணமாகி பிள்ளைகள்லாம் வீட்டுக்கு வரும்போது ஆளுக்கு ஒரு ரூம் கொடுத்துடலாம், ஒரு பெட்ரூம் கொடுத்துடலாம், மாடி இருக்கிறது நல்லது தானே? நல்லது தான். பிள்ளைகள் வருஷத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை வரும், அப்புறம் அது அது வீடுகளுக்கு போயிடும். இங்கே நம்ம ரெண்டு பேர் தான் ஆட்சி ஏறுதான் இருப்போம். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே மாடியெலாம் ஏற முடியாது. ஒரு ரூம் தான், அந்த ரூம்குள்ளே எல்லாம் இருக்கணும். ஒரு ரூம் தான் ஒரு மனிதனுக்கு தேவை. உண்ணவும் உடுக்கவும் இருந்தால் போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். அதனால நீங்கள் ஒரு காரியத்தை விளையும், ஆண்டவரை பின்பற்றி வந்தா எல்லாத்தையும் நான் இழந்துடணுமோ? இல்லை இல்லை. ஆண்டவருக்காக ஆண்டவருக்கு பின்னால் நீங்கள் வந்தால் உங்களுடைய அனுதின தேவைகள் கடன் இல்லாமல் சந்திக்கப்படும். உங்கள் அனுதின தேவைகளை சந்தி, அதிக ஆசை தான் படக்கூடாது. ஒரு சில சரியான தேவ பிள்ளைகள் ஆண்டவருடைய ஊழியத்தை முழு நேரமாய் செய்கிற ஆண்டவருடைய பிள்ளைகள் தங்கள் பிள்ளைகளை மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், சிபிஎஸ்சி ஸ்கூல்லெல்லாம் படிக்க வச்சாங்க. அது தவறுன்னு நான் சொல்லலை, படிக்க வச்சாங்க. கொரோனா வந்துச்சு, எல்லாம் ஷட் டவுன் ஆயிட்டு, ஃபீஸ் கட்ட முடியல, சபையே நடக்கலை, காணிக்கையே வரல, எப்படி பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுறது? சரியாய் ஆண்டவருக்கு பின்னால் போய் கொண்டிருந்த பல தேவ பிள்ளைகள், பாஸ்டர்கள் தங்கள் பிள்ளைகளுடைய டிசியை வாங்கி உடனே அரசு பள்ளியிலே சேர்த்தார்கள். எவ்வளவு ஞானம் ஆண்டவருக்கு பின்னால் வருகிறவர்களுக்கு தான் அந்த ஞானம். ஆனால் சில ஊழியர்கள் ஒரே அழுக, ஐயா என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியலையா, ஏதாவது உதவி செய்யுங்க உதவி செய்யுங்கன்னு சொல்லி எல்லாருக்கும். அப்படி ஒரு ஊழியக்காரரை பார்த்து சொன்ன, நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்தான்னு. பயங்கர கோபம் வந்துருச்சு. ம் நான் ராஜா வீட்டு வேலைக்காரன், ராஜாவின் பிள்ளை, என் பிள்ளையை கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கணுமோ? என் கவர்மெண்ட் ஸ்கூல்லாம் என்னது என்ன? இன்னைக்கு தனியார் பள்ளிக்கூடங்களை விட ஒழுக்கமும் சரியான பாட அறிவும் திறமையான ஆசிரியர்களும் அரசு பள்ளியில் மட்டும்தான் இருக்கிறார்கள். அப்படி அரசு பள்ளியிலே சேர்த்த அந்த போதகர்கள் கொரோனா முடிந்து எல்லாம் இப்போ ரிவர்ஸ் ஆகி சரியாக ஆராதனை நடக்கிறது. இப்போ அவர்களிடத்துல கேட்டேன், ஏன் உங்கள் பிள்ளைகளை மறுபடியும் மெட்ரிகுலேஷன் கொடுக்கணும்? வேண்டாம் பிரதர், இங்கேயே நல்லா இருக்கு, எஜுகேஷன் இங்கே நல்லா இருக்குன்னா. ஆண்டவரை பின்பற்றி மெய் மனதோடு ஆண்டவருக்கு பின்னால் நாம் வரும் பொழுது இந்த உலக வாழ்க்கையில நமக்கு ஒரு குறைவும் இருக்காது. மாத்திரமல்ல, யார் முன்னாடியும் ஆண்டவர் நம்மளை தலை குனிந்து நிற்க வைக்கவே மாட்டார். ஆண்டவரோடு கூட வாழ்கிற வாழ்க்கை இந்த உலகத்துல ஒரு இன்பமான வாழ்க்கை, நம்முடைய தேவைகள் அனைத்தும் சந்திக்கப்படுகிற ஒரு வாழ்க்கை. நமக்கு என்ன தேவையோ அதை சரியாய் அவர் தருவார். ஆனால் நமக்குள்ளே பேராசை வந்துவிடக்கூடாது. அதனால தான் அவர் சொன்னார், மாம்சீக பிரகாரமாக எதையுமே நீங்க முடிவெடுக்காதிருங்கள். மாமிச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை என்று பவுல் அப்போஸ்தலன் ரோமர் எட்டாம் அதிகாரத்திலே சொல்லுகிறார். மாம்ச சிந்தை, ஆவிக்குரிய சிந்தை. ஆண்டவரை பின்பற்றி இந்த சீசர்கள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படுகிறது. ஆனாலும் பேதுரு உள்ளத்துல என்ன இருந்துச்சு பார்த்தீங்களா? எங்களுக்கு என்ன கிடைக்கும்? எல்லாவற்றையும் விட்டு விட்டு உம்மை பின்பற்றி வந்தோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? ஏனென்றால் அன்றைக்கு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய தேவை இருந்தது. அன்றைக்கு ரோம ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரவேல் தேசம் ரோமர்களுக்கு அடிமைப்பட்டிருக்க இருந்த ஒரு காலகட்டம் இயேசு வாழ்ந்த காலகட்டம். அப்ப இஸ்ரவேலர்கள் எல்லாருமே அந்த விடுதலையை எதிர்பார்த்தார்கள். இயேசுநாதர் உயிர்த்தெழுந்து செல்லும் பொழுது கூட அவரிடத்துல கேட்டாங்க, இந்த காலத்திலா இஸ்ரவேலை எங்களுக்கு தருவீர் என்று கேட்டார். ரோம அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பது எல்லா இஸ்ரவேலருடைய உள்ளத்திலும் உள்ள ஒரு தணியாத ஆசை. பேதுரு கேட்கிறார், எல்லாவற்றையும் விட்டுவிட்டு உம்மை பின்பற்றினோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இஸ்ரவேலை மீட்டு தருவீங்களா? அப்பதான் ஆண்டவர் சொல்றார், நான் இந்த உலகத்துக்குரியவன் அல்ல, நான் நித்திய ஜீவனை உங்களுக்கு தருவேன். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வினுடைய எய்ம், ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்வினுடைய முடிவு மகிழ்ச்சியான ஒரு நித்திய வாழ்வு, அந்த வாழ்வை நான் தருவேன். மறுஜென்ம காலத்தில் நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே நீங்களும் இருப்பீர்கள் என்று பேதுருவுக்கு பதில் சொன்னார். அப்படியானால் இந்த உலகத்திலே நமக்கு ஆசீர்வாதம் கிடையாதா? யார் சொன்னது? ஆண்டவருக்கு பின்னாலே நாம் வரும் பொழுது நம்ம ஒன்றிலும் நாம் குறைவுபட்டு போவதில்லை. நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படும். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவபக்தி தான் மிகுந்த ஆதாயம். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிப்போமா? அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வார்த்தைகளுக்காய் நன்றியோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. அனைத்து வாக்குத்தத்தங்களையும் தனக்குள்ளே வைத்திருக்கிற நீர் எங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் தருகிறீர். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம் என்று சொன்ன வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இந்த வருஷத்துல இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் பிடித்து கொண்டு மிகவும் உறுதியான மனதோடு உம்மை விசுவாசத்தோடு உம்மை பின்பற்றி வர உதவி செய்தார். ஆமாண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை தொடும், உம்முடைய மகனை தொடும். நித்திய ஜீவனை தருவேன் என்று வாக்கு கொடுத்தீங்களே, அந்த சகோதரர்கள் இப்பொழுது இந்த உலகத்திலே வாழ்வதற்கு தேவையான அனைத்து தேவைகளையும் ஆண்டவரே நீர் சந்தித்து கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அவர்கள் தேவைகளை சந்தியும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.